கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனாகிய கர்த்தருடைய கிருபையும் மகிமையும் நம்மை தாங்கி நடத்துவதாக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் முப்பத்தி ஐந்து அதன் ஒன்பதாவது வசனம். என் ஆத்துமா கர்த்தரில் களி கூர்ந்து அவருடைய இரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும் என்று சொல்லுவதை காண முடிகிறது. ஆண்டவராகிய தேவனுடைய மனிதனாயிருக்கிற இந்த சங்கீதக்காரன் தான் மகிழ்ச்சிக்குரிய அல்லது களிகூறுதலுக்குரிய இடம் எது என்று தெளிவுபடுத்தி பேசுவதை நாம் காண முடிகிறது. என் ஆத்துமா கர்த்தரில் களி கூர்ந்திருக்கும் என்று சொல்லுகிறார். காரணம், உலகத்தின் காரியங்களிலே களிகூற விரும்புகிற ஒருவனுடைய வாழ்வின் முடிவை பார்க்கும் பொழுது அது அவனுக்கு வேதனையாக இருக்கும். அவன் அந்த பணத்தை செலுத்தி நேரத்தை கொடுத்து களிகூற ஆரம்பிக்கும் பொழுது அவன் நிறைய காரியங்களை சந்தோஷித்து கொள்வதைப் போல காணப்பட்டாலும் அதனுடைய முடிவை பார்க்கும் பொழுது அவனுக்கு வேதனையும் கண்ணீரும் கவலையுமாக அந்த நாட்கள் முடிந்துவிடும். ஆனபடினாலே இந்த பொல்லாத உலகத்திலே ஒரு மெய்யான களிகூறுதல் உண்டென்றால் அது கர்த்தருக்குள் தான் இருக்கிறது என்பதை ஆமேன் அறிந்து கொண்ட இந்த பக்தன் அப்படியே கர்த்தருக்குள் களிகூற ஆரம்பிக்கிறான். எந்த சேதமும் இல்லாத, எந்த பின்விளைவும் இல்லாத, எந்த பாதிப்பும் இல்லாத ஒரு சந்தோஷ களிகூறுதல் கர்த்தராகிய தேவனுக்குள் இருக்கிறது. கட்டுப்பாடோடு தன்னுடைய வாழ்வை ஆமே தேவனாகிய கர்த்தருக்குள் காத்து கொள்ளுகிறவன் கர்த்தருக்குள் களிகூற ஆண்டவராகிய தேவன் அவனுக்கு அனுக்கிரகம் செய்கிறார். அதோடு அல்ல, அவருடைய இரட்சிப்பினால் மகிழ்ந்திருக்கும் இந்த மனிதன் மகிழ்ச்சிக்காக எவ்வளோ பணங்களையும் எவ்வளோ நேரங்களையும் எவ்வளவோ ஆமேன் உறவுகளையும் கொண்ட கொண்டவனாக மாறிவிடுகிறான். ஆனால் அந்த அது நிரந்தரமான மகிழ்ச்சி அல்ல. பணம் செலவு பண்ணும் பொழுது அல்லது ஒன்றை செய்யும் பொழுது இருக்கிற சந்தோஷம் ஆமேன் ஒரு நீர்க்குமிழி போல சில நிமிடங்களிலே சில மணி நேரங்களிலே ஒளிந்து போகும். ஆனால் மாறாததும் அழியாததுமாகிய ஒரு பெரிய சந்தோஷத்தை மனித இருதயத்திலே மனித வாழ்விலே கர்த்தர் கொடுக்கிறார். அது இரட்சிப்பினால் உண்டாகிற சந்தோஷம். இதை அறிந்த இந்த பக்தன் தான் சொல்லுகிறான், என் ஆத்துமா கர்த்தரில் களி கூர்ந்து அவருடைய இரட்சிப்பினால் மகிழ்ந்திருக்கும் என்று சொல்லுகிறான். மீ உலகத்தில் கிடைக்கிற போலியான களிகூறுதலும் போலியான மகிழ்ச்சிகளும் மனித வாழ்வை நிரந்தரமாக சந்தோஷப்படுத்துவதில்லை. கர்த்தருக்குள் களிகூற விரும்புகிறவனுடைய வாழ்க்கையிலே அது நன்மையாகவும் புரோச்சனமுள்ள களிகூறுதலாகவும் பின் விளைவுகள் இல்லாத ஒரு சந்தோஷமாகவும் அது காணப்படும். மற்ற உலக காரியங்களை காட்டிலும் கர்த்தருடைய இரட்சிப்பில் களிகூற நினைக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்விலே எந்த அமேன் ஆமை வீணான எந்த அலைச்சல், கண்ணீர்கள், வேதனைகள் இல்லாத வாழ்க்கை வாழ அது அந்த இரட்சிப்பானது நம்மை நடத்த ஆரம்பிக்கும். இன்றைக்கு நாம் எவைகளிலே களிகூற விரும்புகிறோம்? உலகத்தின் காரியங்களிலா, உலகத்தில் உள்ளவைகளிலா, அல்லது உலகத்தின் கொஞ்ச நேரம் மாயாயிருந்து இல்லாமல் போகிற உலக காரியங்கள் மேலே களிகூர்ந்து அதை அனுபவித்து சந்தோஷப்பட நினைக்கிறோமா? இல்லை. நம்ம நிரந்தரமாகவும் சேதமில்லாத சந்தோஷமாகிய களிகூறுதலாகிய கர்த்தரால் கிடைக்கிற அந்த அமை சந்தோஷத்தையும் களிகூறுதலையும் விரும்புகிற தேவ பிள்ளைகளாக இருக்கிறோமா? நம்மை தெளிவுபடுத்தி கொள்ளுவோம். எந்த மனிதன் பணத்தை கொடுத்தும் அமை தன்னுடைய உலக சம்பத்துகளை கொடுத்தும் தேடிக்கொள்ளுகிற களிகூறுதலும் சந்தோஷமும் பெரிய பின்விளைவை உருவாக்கும், பெரிய பாதிப்பை உருவாக்கும். ஆனால் தேவனால் கிடைக்கப்படுகிற சந்தோஷமும் களிகூறுதலையும் பெற்றுக்கொள்ளுகிறவன் இந்த உலகத்திலும் பாதிக்கப்படாதவனாய் பத்திரமாய் பாதுகாக்கப்படுகிறவனாய் இருப்பான். தேவ ராஜ்யத்தையும் சுதந்தரித்து கொள்ளுவான். நாம் தம்முடைய களிகூறுதலையும் சந்தோஷத்தின் நாட்களையும் தெளிவுபடுத்தி கொள்ளுவோம். தேவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. தேவ கிருபையினாலே கர்த்தர் எங்களுக்கு தந்த இந்த புதிய நாளிலே தேவ ஆவியானவர் எங்களோடு கூட பேசியிருக்கிற வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆண்டவரே, மனிதனால் ஆண்டவரே பணம், நேரம், காலம், உலக பொருட்களால் தேடிக்கொள்ளுகிற களிகூறுதலும் சந்தோஷமும் அது நிரந்தரமற்றது, பின் விளைவை கொடுக்கக்கூடியது என்பதை வேதவசனம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆனால் தேவனால் கொடுக்கப்படுகிற, தேவனை சார்ந்து வாழ்கிற பிள்ளைகளுக்கு உண்டாகிற இரட்சிப்பினால் உண்டாகிற களிகூறுதலும் சந்தோஷமும் அது நிரந்தரமானது. அது எந்த தீமைக்கு நேராய் கொண்டு செல்லாமல் நித்திய ஜீவனுக்கு நேராய் அவனை வழிநடத்துகிறதாக இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். இதிலே ஆண்டவரே, உலகம் கொடுக்கிற களிகூறுதல், உலகத்திலிருந்து கிடைக்கிற சந்தோஷத்தை நாங்கள் நாடி எங்களை நேரங்களையும் பணங்களையும் வீணா வீணாக்காதபடி கர்த்தரிடத்திலிருந்து வருகிற களிகூறுதலும் கர்த்தரால் கொடுக்கப்படுகிற சந்தோஷத்தையும் அனுபவித்து வாழ கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டும். தேவ நன்மையால் நிரம்ப செய்யும். அப்படியே செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.